ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS family. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் என்ன டிஷ்ஷு செஞ்சு காட்ட போகிறேன்னா பலாக்கொட்டைங்க. இது வந்து அரை கிலோ கிட்ட எடுத்துருக்கிறேன். நம்ம பழம் சாப்பிட்டு நிறைய பேர் வந்து இதை வேஸ்ட்டாக தூக்கி தான் போடுவோம். இதில் கிரேவி பண்ணலாம், தொக்கு மாதிரி பண்ணலாம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வறுவல் மாதிரி பண்ணலாம், சுக்கா பண்ணலாம், நிறைய டைப்பில் இதை பண்ணலாங்க. இப்போ நான் உங்களுக்கு செமி கிரேவியாக தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதாவது தொக்கு மாதிரி செஞ்சு காட்ட போகிறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு நாம் முதல்ல இதை தோல் உரித்து எடுத்துக்கணுங்க. தோல் உரிக்கிறதுக்கு ரெண்டு மெத்தட் இருக்குங்க. ஒன்று பார்த்திங்கன்னா இப்படி கட் பண்ணும்போது உங்களுக்கு தோல் தனியாக பிரிஞ்சு வந்துருங்க, இப்படி இப்படி உரிக்க வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இடிக்கிறதுல ஏதோ ஒரு இதில் வச்சு இப்படி இடிச்சிங்கன்னா ரெண்டு ஆகுங்க. அந்த மாதிரி ஆகும்போது உங்களுக்கு தோல் தனியாக இப்படி பிரிஞ்சு வந்துடும். என்ன இதுன்னா ஷேப்பாக வரும். நம்ம கத்தியில் கட் பண்ணும்போது இது ஷேப் கரெக்டாக வராதுங்க. இந்த மாதிரி தோல் உறிஞ்சு வரும் பூண்டு இடிக்கிற மாதிரி. உங்களுக்கு என்ன மெத்தடில் நீங்கள் ஈஸியாக ஃபாலோ பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. ரெண்டு மெத்தடில் எடுத்துக்கலாங்க. எனக்கு தெரிஞ்சது இந்த ரெண்டு மெத்தட். உங்களுக்கு என்ன மெத்தட் தெரியுன்றதை சொல்லுங்கள். இப்போ நாம் இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்துருக்குறேங்க. அதுக்கு அடுத்தது பெரிய வெங்காயம், தக்காளி ஒன்று, பெரிய வெங்காயம் பெருசாக ஒன்று எடுத்துருக்கிறேன். அதுக்கு அடுத்தது சோம்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா தூள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க. ரொம்ப கம்மியாக தான் எடுத்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. அதுக்கப்புறம் உப்பு. இது வந்து சாம்பார் பொடிங்க. நான் சொன்ன மாதிரி காமனாக எல்லாத்துக்கும் போடுற சாம்பார் பொடி தாங்க. இதையே போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். இதில் எல்லாம் கலந்து வர்றதுனால. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினாங்க உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கோங்க. அடுத்தது தயிருங்க. இது எதுக்குன்றதை சொல்கிறேன் நான். இப்போ நாம் டிஷ்ஷு செய்ய ஆரம்பிக்கலாம். இதுக்கு என்ன ஆயில் வேணாலும் உங்களுடைய விருப்பங்க, அதை விட்டுக்கலாம். இப்போ இது நாம் தோல் உரிச்சிட்டு கட் பண்ணிவிட்டு நாம் எப்படி செய்கிறதுன்றது காட்டுறேன். கடுகு உளுந்தம் பருப்பு நீங்கள் தாளிக்க வச்சுக்கோங்க. எந்த மெத்தடில் செஞ்சாலும் இது நல்லா இருக்குங்க. மெயினாக வந்து நம்ம போடுற பொடிகளை பொறுத்து தான். நீங்கள் வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூளும் போடலாம். நான் வந்து முக்கால்வாசி நான்வெஜ்ஜுக்கு கூட எங்களுடைய சாம்பார் பொடி தான் போடுவேங்க. நல்லா இருக்கும் அது. இப்போ நான் க்ளீன் பண்ணிவிட்டு எப்படி பண்ணுறதுன்றது சொல்கிறேன் வாங்க. பாருங்கள், நல்லா வந்து தோலெல்லாம் உரித்து கட் பண்ணி வச்சாச்சு. உங்களுக்கு பீசஸ் வந்து ரெண்டு அரை அரை அரையாக கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா குறுக்கவும் வெட்டி 3 பீஸாகவும் வெட்டிக்கலாம். உங்களுடைய அந்த கொட்டைகளோட சைஸை பொறுத்து கட் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் இந்த மாதிரி பண்ணும்போது வெந்துடும். இப்போ நாம் கடாய் வச்சு வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வதக்கி அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் நம்மளுக்கு அந்த கிரேவி இது அதிகமாக வருங்க தொக்கு செய்யும்போது. இப்போ தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். கடாய் ஹீட் ஆகிடுச்சு. நீங்கள் இது கூடவே கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டும் வதக்கலாம். இன்னும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. உங்களுடைய விருப்பம் தான் இது. இப்போ சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேங்க.
அடுத்ததாக பெரிய வெங்காயம் வதக்கிட்டு செய்யும்போது எப்போவுமே நம்மளுக்கு தொக்கு கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும் இல்லைங்களா, அதனால தான் வதக்கிறது. இப்போ கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு வதக்கும் போது இன்னும் கொஞ்சம் இந்த கறி மாதிரியே இருக்குங்க. இது நான்வெஜ் சாப்பிட்ற ஃபீல் வரும். இந்த பலாக்கொட்டையோடு பார்த்தீங்கன்னா பொடிசாக உருளைக்கிழங்குமே வந்து அதே சைஸுக்கு கட் பண்ணி போடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் குழந்தைங்க உருளைக்கிழங்கு மட்டும் சாப்பிடுவாங்க, இதை சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் நான் இதில் போடலைங்க. இப்போ நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி போட்டுக்கலாம். இப்போ நாம் தக்காளி போட்டுக்கலாம். இதுவும் நல்லா வதங்கட்டுங்க. இஞ்சி பூண்டு நீங்கள் இதோடையே போட்டு அரைச்சிக்கலாம். இந்த சாம்பார் பொடி, இஞ்சி பூண்டு எல்லாமே இதில் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நாம் நம்மளுடைய சாம்பார் பொடி போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூனில் தான் போட்டிருக்குறேங்க. இப்போ இதுவையும் நல்லா கலக்கி விட்டுட்டு நல்லா வதங்கிரும். இப்போ இது நல்லா வதங்கட்டுங்க. இப்போ பாருங்கள், வதக்கி வச்சது ஆறுறதுக்குள்ளே நம்ம இதை தாளித்து வேக போட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு பொரியும் போது கொஞ்சமாக சீரகம் செரிமானத்துக்கு போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா சோம்பு, இது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. செரிமானத்துக்கும் நல்லது, வாசனைக்கும் நல்லாயிருக்கும். அடுத்தது கொஞ்சமாக வெங்காயமும் தக்காளிங்க ஏற்கனவே அரைக்கிறதுக்கு போட்டிருக்கோம். இது கொஞ்சம் தாளித்து போட்டால் நல்லா இருக்குங்க. அடுத்ததாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கிறேன். ஏற்கனவே அதில் வந்து நம்ம வதக்கி வச்சதில் உப்பு போட்டிருக்கிறோம். ஃபைனலாக உப்பு பார்த்துட்டு சரி பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ வதங்கிறதுக்கு அளவாக போட்டுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த பலாப்பழ விதையை வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த தோல் வந்து நம்மளுக்கு உரிக்க வராதுங்க. மேலே இருக்க தோல் மட்டும்தான் எடுக்கணும். இப்போ நாம் போட்டுக்கலாம். அதை கொஞ்சம் வதங்க விட்டு நாம் தண்ணி ஊற்றிடலாம். இப்போ இது வேகிறதுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ அதை அரைச்சிட்டு அதையும் இதில் போட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக எடுத்து வச்ச இந்த கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள், இப்போ அரைச்சி வச்சதை நம்ம போட்டுக்கலாம் அளவாக.
ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லைங்க, கொஞ்சம் தொக்கு மாதிரி அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த தயிர் எதுக்காக விடுறேன்னா, இது வந்து ரொம்ப கெட்டித்தன்மை உள்ள காய் இல்லைங்களா, இது சாஃப்டாக வேகும், அதே டைம் டேஸ்ட்டும் கொடுக்கும். அதனால தான் இந்த தயிர் போடுறோம். இப்போ பாருங்கள், இது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை போட்டு நல்லா கலக்கி விட்டிங்கன்னா நல்லா வெந்து டேஸ்ட்டும் நல்லா கொடுக்குங்க. தேங்காய் போட விருப்பம் இருக்கிறவங்க ஃபைனலாக தேங்காய் துருவி போட்டு இல்லை பால் ஊற்றியோ ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் பால் ஊற்றிக்கோங்க. இப்போ இது வேகட்டுங்க. உப்பு சரி பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், ஃபைனலாக டிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி அந்த தயிர் ஊற்றுனதுனால நல்லா சாஃப்டாக வெந்துருச்சுங்க. ரெண்டாவது ஒரு பீஸை நான் வந்து 3 பீஸாக நான் கட் பண்ணி போட்டதுனால ஈஸியாகவே வெந்துருச்சுங்க. உங்களுக்கு எப்படி வெந்திருக்குன்றதை காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு மேஷ் ஆகுது பாருங்கள். உங்களுக்கு தயிர் இல்லாமல் நீங்கள் வேக வச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு வேகாதுங்க. நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு இன்னொரு பீஸ் கூட காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள் வெந்து. இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை சப்பாத்திக்கோ இல்லை சாப்பாடுக்கு ஊற்றி சாப்பிட்றீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கிரேவியாக இருக்கும்போதே இறக்கிக்கோங்க. இது வந்து நான் ஃபைனலாக இதில் நிறைய பேர் பெப்பர் பொடியும் போடுவாங்க, சுக்கா மாதிரி, அந்த மாதிரியும் ரெடி பண்ணிக்கலாம். இதே மெத்தடில் தேங்காய் ஊற்றியும் நீங்கள் காரம் வேண்டாம் குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா தேங்காய் ஊற்றியும் ரெடி பண்ணிக்கலாங்க. சூப்பராக டிஷ்ஷு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ கொத்தமல்லி புதினா தூவிக்கலாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாப்பாடுக்கு நல்லா செட் ஆகுங்க. சப்பாத்திக்குன்றப்போ அது கடிச்சு சாப்பிட கொஞ்சம் யோசிப்பாங்க. அதனால் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி சாப்பாடுக்கு சாப்பிட்டு பாருங்கள். வெறும் ரசம் வச்சா கூட போதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் டிஷ்ஷு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஃபைனலாக டிஷ்ஷு ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் ஒரு சிக்கனோ மட்டனோ வறுத்து வச்ச அந்த ஒரு ஃபீலிங் உங்களுக்கு கிடைக்கும் அதை பார்க்கும்போது. அதேமாதிரி பாருங்கள், இது எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். ரொம்ப ஒன்றும் அழுத்தம் கொடுக்கல, ஸ்மூத்தாக கொடுத்தாலே போதுங்க. இந்த வெங்காயம் தக்காளி நாம் அரைச்சி தொக்கு மாதிரி போட்டதுனால நம்மளுக்கு இந்த அளவுக்கு இந்த தொக்கு பதத்துக்கு உண்டான இந்த ஜூஸி கிடச்சிருக்கு பாருங்கள். இது சாப்பாடில் போட்டும் பிணைஞ்சு சாப்பிட்லாம், ரசம் சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒயிட் ரைஸ், இந்த பலாக்கொட்டை தொக்குங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரசம் வச்சுருக்கிறேன். நம்மளுடைய ரசப்பொடி போட்டு ரசம் வச்சுருக்கிறேங்க. அதே மாதிரி முருங்கைக்கீரை சாம்பார் வச்சுருக்கிறேன். இது வந்து குழந்தைங்களுக்கு நல்ல சத்தானதுங்க, பெரியவங்களுமே எடுத்துக்கலாம். எப்போவுமே பொரியல் கூட்டு அந்த மாதிரி செய்யாமல் நாம் இந்த மாதிரி சாம்பாரில் போடும்போது நம்மளுக்கு அந்த எசன்ஸ் ஃபுல்லாக இறங்கி இருக்கும். சுட சுட சாப்பாடில் குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்பவும் சத்தானதுங்க இது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் என்ன மெத்தடில் பண்ணுவீங்கன்றதை சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக எப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். தேங்காய் ஊற்றி செய்யலாம் ஃபைனலாக. அடுத்து பார்த்திங்கன்னா பெப்பர் பொடி போட்டு செய்யலாம்.
எப்படி பண்ணாலும் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. வேகிறதுக்கு மட்டும்தான் நான் இந்த தயிர் டிப்ஸு சொல்லியிருக்கிறேங்க. நல்லா ஸ்மூத்தாக டக்குன்னு நல்லா டேஸ்ட்டாகவும் வேகிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டு பிடிச்சிருக்கான்றது சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதோ குறை நிறை இருந்தாலும் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.